Hello friends, welcome to ithu ungal samayal. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான, ஈஸியான, ரொம்ப ஹெல்தியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போறோம். இதை வந்து பிரேக்ஃபாஸ்ட், டின்னர், அப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸா கூட செஞ்சு கொடுக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியா இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும். அப்படி என்ன ரெசிபி அப்படின்னு தானே பாக்குறீங்க. கோதுமை மாவை யூஸ் பண்ணி நம்ம பாஸ்தா செய்ய போறோம். கடையில எதுவுமே வாங்காம வீட்டுல இருக்கிற பொருட்களை வச்சே ரொம்ப ஈஸியா செஞ்சிடலாம். 1 கப் கோதுமை மாவு மட்டும் இருந்தா போதும். இன்னும் என்ன வெயிட் பண்றீங்க? வாங்க வீடியோக்குள்ள போயிட்டு சட்டுன்னு பாத்திரலாம். பாக்குறதுக்கே அவ்வளவு அழகா இருக்குது, டேஸ்டும் நல்லா இருந்தது. ஃபர்ஸ்ட் இதை எப்படி பண்ணலாம்னு பாத்திரலாம். கோதுமை மாவு இருக்கு இல்லையா, உங்களுக்கு எவ்வளவு அளவு தேவையோ 1 கப் எடுத்தீங்க அப்படின்னா அதுல பாதி கப் அளவு, 2 கப் எடுத்தீங்கன்னா 1 கப், அந்த அளவு தான் தண்ணி சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிருங்க. பிசைஞ்சிட்டு லைட்டா எண்ணெய் மட்டும் மேலாப்புல தடவிட்டு அப்படியே வச்சிருங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு அது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் எப்பயுமே நம்ம சப்பாத்தி தேய்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி தேய்ச்சிருங்க. ரொம்பயும் திக்காட்டம் தேய்க்க கூடாது, கொஞ்சம் ரொம்ப தக்கடாட்டம் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருக்கணும் கன்சிஸ்டன்சி. அப்பதான் உங்களுக்கு வந்து பாக்குறதுக்கு கரைஞ்சும் போகாத, டேஸ்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். இதை வந்து ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்ல வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இந்த சைடும் கட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி சதுரமா இருக்க மாதிரி கட் பண்ணாதான் உங்களுக்கு செய்யறதுக்கு, இந்த ஷேப் செய்யறதுக்கு ஈஸியா இருக்கும். நீங்க ரெண்டு விதமா செய்யலாங்க. இதை இப்படியே கூட நீங்க போடலாம், இல்ல பின்னாடி கூட நம்ம திருப்பி மடக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த பின்னாடி இருக்குல்லையா எட்ஜஸ், அதை இந்த மாதிரி மடக்கணும் அப்படின்னா இது ஒரு விதமா வரும். பாக்குறதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்டா நல்லா இருக்கும். நம்ம செய்யற மசாலா எல்லாமே உள்ளெல்லாம் போகும். ஸோ டேஸ்ட் நல்லா இருக்கும். நான் இன்னொன்னு செஞ்சு காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ரெண்டு ஆப்போசிட்ல இருக்கிற ரெண்டு முனையுமே இந்த மாதிரி ஜாயின் பண்ணி லைட்டா ஒரு அழுத்தம் கொடுங்க. நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா தண்ணியில போட்டதுமே அது வந்து பிரிஞ்சிரும். அதனால ஒரு லைட்டா அழுத்தம் கொடுங்க. அப்புறம் பேக் சைடு அதை பின்னாடி திருப்பி இந்த சைடு ரெண்டையுமே நல்லா இந்த மாதிரி டைட் பண்ணிடுங்க. அவ்வளவுதாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே எடுத்துட்டு காமிக்கிறேன். நீங்க கடைகள்ல வாங்கி கொடுக்கறத விட இந்த மாதிரி நம்ம கோதுமை மாவுலயே செஞ்சோம்னா பெரியவங்கள இருந்து சின்னவங்கள இருந்து எல்லாருமே சாப்பிடலாம். இப்போ எல்லாத்தையுமே இந்த ஷேப்பு கொண்டு வந்தாச்சு. உங்களுக்கு என்ன ஷேப்ல விருப்பம் இருக்கோ நீங்க அந்த மாதிரி கொண்டு வந்துக்கோங்க. இப்ப அடுப்புல ஒரு கடாய் வச்சுக்கலாம். வச்சுட்டு கொஞ்சம் அரை டீஸ்பூன் அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். அதுல நம்ம பாஸ்தா வந்து ஏற்கனவே செஞ்சு வச்சிருக்கோம் இல்லையா, இந்த அளவுக்கு தகுந்தாப்புல நீங்க தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்பவும் கம்மியா சேர்த்துற வேண்டாம். சேர்த்ததுக்கு அப்புறம் லைட்டா மட்டும் எடுத்து விடுங்க. ஒன்னோடு ஒண்ணு ஒட்டிக்கிற கூடாது, தனித்தனியா இருக்கிற மாதிரி எடுத்து விடுங்க. சப்போஸ் நீங்க நிறைய செஞ்சுட்டீங்க அப்படின்னா 2 பேட்சா கூட நீங்க எடுத்து தனியா வச்சுக்கலாம். இது தனித்தனியா இருக்கணும் அப்படின்றதுக்காக இதுல கொஞ்சமா 1 டீஸ்பூன் அளவு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை லைட்டா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை இப்படியே விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி தண்ணியிலேயே வந்து நல்லா வேகட்டும். நம்ம அழகா மடிக்கி இருக்கிறதுனால உள்ள எல்லாமே போய் நல்லா எல்லா சைடுமே நல்லா வெந்துருங்க. இது வந்து கரைஞ்செல்லாம் போயிடாது பாருங்களேன், இப்படியே தான் இருக்கும். நான் லைட்டா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். ஒரு 5 நிமிஷம் ஆயிருச்சு, நல்லா வெந்துருச்சு பாருங்களேன். கலரே நல்லா சேஞ்ச் ஆயிருச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து தட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அந்த மாதிரி கரண்டியில எடுத்து வடிச்சு தட்டுக்கு தனியா எடுத்து வச்சிருங்க. இனிமே தான் நம்ம மசாலா ப்ரிப்பேர் பண்ண போறோம். உப்பு வந்து நம்ம ஏற்கனவே சேர்த்ததுனால அரை உப்பு மட்டும் இதுல ஏறி இருக்குங்க. மசாலாலையும் நம்ம சேர்க்கும் போது கரெக்டா இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. இப்போ அதே கடாயில நம்ம மசாலா எல்லாமே ப்ரிப்பேர் பண்ண போறோம். இதுல வந்து கொஞ்சமா வந்து எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் சேர்த்துட்டு தாளிக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா நம்ம கொஞ்சமா கடுகு சேர்க்க போறோம். அதுக்கப்புறம் ஒரு ஃபிளேவருக்காக சோம்பு சேர்க்க போறோம். வேற எதுவும் தேவையில்லை, நம்ம மசாலா வந்து பவுடர் பண்ணி போட்டுக்கலாம். அதனால மிச்சம் எதுவும் நான் சேர்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வெங்காயம் இருக்கு இல்லையா, ஒரு 2 பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியா கட் பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. நீங்க சப்போஸ் நிறைய வந்து ப்ரிப்பேர் பண்றீங்க அப்படின்னா அதுக்கேத்த மாதிரி வெங்காயம் நிறைய சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாசனை எல்லாமே போயிடணும். கலர் பாருங்களேன், இந்த மாதிரி இருக்கு. கலர் நல்லா சேஞ்ச் ஆயிரணும். அந்த அளவுக்கு இது நல்லா வதக்கி விடுங்க. வதங்குறதுக்காக கொஞ்சமா மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கலர் ஓரளவுக்கு சேஞ்ச் ஆயிட்டு இருக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அது வந்து கொஞ்சம் நல்ல மசாலா எல்லாம் சேர்க்கறதுனால அதனோட ஃபிளேவர் ரொம்பவே நல்லா இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஃப்ரெஷ்ஷா அரைச்சதா இருந்தது அப்படின்னா ரொம்பவே நல்லது. 1 டீஸ்பூன், கொஞ்சம் கம்மியா கூட சேர்த்துக்கோங்க போதும். நான் வந்து திக்கா இருக்கிறதுனால ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாமே போகணும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளியையும் குட்டி குட்டியா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரே ஒரு தக்காளி போதுமானது. நிறைய நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா ஒரு புளிப்பு சுவை வந்துடும். அதனால கொஞ்சமா ஒரு தக்காளியை மட்டும் குட்டி குட்டியா கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது வந்து தனித்தனியா நிக்க கூடாது. வெங்காயம் தனியா, தக்காளி தனியா, பாஸ்தா தனியான்னு இருந்துச்சுன்னா அதோட டேஸ்டே வந்து நல்லா இருக்காது. ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறம் மிளகாய் தூள் உங்க காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் நான் சேர்த்துருக்கிறேன். மல்லித்தூள் 3/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள்ட்ட வந்து கரம் மசாலா இருக்கு அப்படின்னா அதை சேர்த்துக்கலாம். சில பேர் வந்து மேகி மசாலா சேர்க்கலாம்னு ஆசைப்படுவீங்க. அந்த இது இருந்தா சேர்த்துக்கோங்க. நான் வந்து வீட்லயே செய்வோம் இல்லையா, அந்த மசாலா தான் சேர்த்திருக்கிறேன். இதுவும் நம்ம சேனல்ல ஏற்கனவே போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்ட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் தரேன், போய் பாருங்க. இந்த மசாலாவை பாத்தீங்கன்னா நீங்க எல்லாத்துக்குமே குருமா, பிரியாணி, தக்காளி சாதம்னு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மசாலா தான் நான் சேர்த்திருக்கிறேன். அது வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கணுங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமா தண்ணி சேர்த்துட்டு அந்த பச்சை வாசனை போறதுக்காக அந்த தண்ணியிலே வந்து மிக்ஸ் பண்ணி விடுறோம். அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு வெங்காயம், தக்காளி, மசாலா தனித்தனியா நிக்காம எல்லாமே ஒண்ணு சேர்ந்து வரும். லைட்டா இதை மட்டும் இந்த மாதிரி பண்ணி விடுறேன். சோ இது பண்ணிட்டு இப்ப காரம் உப்பு எல்லாமே கரெக்டா இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. காரம் வந்து இந்த அளவுக்கு வந்து எனக்கு போதும். அதனால காரம் நான் எக்ஸ்ட்ராவா சேர்க்கல. உப்பு ஆல்ரெடி நான் வந்து வெங்காயம் வதக்கும் போதும் சேர்த்திருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே நம்ம வேக போட்டோம் இல்லையா, அப்பயும் சேர்த்திருக்கிறோம். அதனால ஓரளவுக்கு போதுமானதா இருக்கும். தேவைப்பட்டா நம்ம லாஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்து பெரட்டி விடுங்க. இது வந்து உடஞ்செல்லாம் போயிடாது. ஏன்னா நம்ம நல்லா வேக வச்சிட்டோம் இல்லையா, வேக வச்சதுனால உடஞ்சு போகாது. லைட்டா அதை எடுத்து விடுங்க. நல்லா எடுத்து விட்டாச்சு. மசாலா ஐட்டம் எல்லாமே ஒன்னோட ஒண்ணு சேர்ந்துருச்சு. பச்சை வாசனை போனதுக்கு அப்புறம் நம்ம கோதுமை மாவை நம்ம சேர்த்ததுனால பாக்குறதுக்கே அவ்வளவு ஒரு அழகா டேஸ்டும் சூப்பரா இருக்கும். நீங்களும் மறக்காம இன்னைக்கே இதை ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு பார்த்த உடனே ஆஹா இப்படி ஒன்று இருக்கா, இன்னைக்கே நம்ம செஞ்சு பாத்திரணும் அப்படின்னு தோணும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான டேஸ்டியான இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இது உங்கள் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இந்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். Thank you, bye.